ஒரு சின்ன பிட்டு, அது கடவுளுக்கே உணவா மாறினா? ஏழை ஒருத்தியின் தாராள மனசு சிவனையே கீழே இறக்கி வந்த கதை தெரியுமா? இது சக்தி, பணம், அதிகாரம் இல்லாத ஒரு மூதாட்டியின் பக்தி. அந்த பக்திக்கு முன் சிவனே சோதனைக்கு வந்த கதை தான் சிவன் பிட்டு. ஒரு காலத்தில் மதுரை நகரம் ரொம்ப செழிப்பா இருந்தது. வீதிகள் முழுக்க மக்கள், வியாபாரம், சிரிப்பு. அந்த நகரத்தின் ஓரத்தில் ஒரு ஏழை மூதாட்டி வாழ்ந்தாள். அவளுக்கு சொத்து எதுவும் இல்லை. ஆனா சிவன் மேல அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தது. அவள் தினமும் காலையில அரிசி மாவு கலந்து சின்ன சின்ன பிட்டு செய்து வீதியில் விற்று வாழ்ந்தாள். பணம் கம்மி, வாழ்க்கை கஷ்டம். ஆனா அவள் வாயில எப்பவும் ஒரே நாமம் தான், ஓம் நமசிவாய. பிட்டு செய்யும்போதும் விற்கும்போதும் அவள் மனசுக்குள்ள சிவன் தான். இந்த பக்தியை பார்த்த சிவபெருமான் ஒரு சின்ன சோதனை செய்ய நினைத்தார். ஒரு சாதாரண முதியவர் மாதிரி வேஷம் போட்டு அவள் முன்னாடி வந்து நின்றார். அம்மா, எனக்கு ரொம்ப பசி, ஒரு பிட்டு கிடைக்குமா என்று மெதுவா கேட்டார். அவள் கையில இருந்தது ரெண்டு பிட்டு தான். ஒரு நொடி யோசிக்கவே இல்ல. அவள் மனசு சொன்னது ஒன்னே ஒன்னு, பசிக்காரனுக்கு உணவு கொடுக்கிறதே சிவனுக்கு பூஜை செய்யற மாதிரி தான். அந்த இரண்டு பிட்டையும் சிரிச்ச முகத்தோட அவருக்கு கொடுத்தாள். சிவன் பிட்டு வாங்கினார். ஆனா சாப்பிடவே இல்லை. அம்மா, பிட்டு ரொம்ப சூடா இருக்கு என்று சொன்னார். அவள் பதறினாள். ஐயா, குளிர வச்சு தர்றேன் என்று சொல்லி ஓடி போய் தண்ணீர் தெளித்தாள். ஆனா எவ்வளவு நேரம் ஆனாலும் பிட்டு குளிரவே இல்லை. அவள் கைகள்ல நடுக்கம், கண்ணுல கண்ணீர். இது சாதாரண மனிதன் இல்ல என்று அவளுக்கு புரிஞ்சது. அடுத்த நொடி அந்த முதியவர் ஒளியோட சிவபெருமானா மாறினார். மூதாட்டி கீழே விழுந்து கண்ணீர் விட்டாள். அப்போ சிவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், அம்மா, உன் பிட்டு எனக்கு முக்கியம் இல்லை. உன் பக்தி தான் என் உணவு. எதிர்பார்ப்பு இல்லாம அன்போட கொடுத்த இந்த ஒரு பிட்டு எல்லா யாகத்தையும் விட பெரியது. அந்த நொடியில் மதுரை நகரமே தெய்வீக ஒளியால மின்னியது. மூதாட்டியின் வாழ்க்கையும் அருளால நிரம்பியது. இந்த உலகத்துல நம்மிடம் எவ்வளவு இருக்குன்னு சிவன் பார்க்க மாட்டார். எப்படி கொடுக்கிறோம், எவ்வளவு அன்போட கொடுக்கிறோம், அதைத்தான் பார்ப்பார். பக்தியோடு கொடுத்தால் ஒரு பிட்டு கூட சிவனையே அடையும்.